எவ்வளோ நாள் தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறது? எவ்வளோ நாள் தான் பணம் இல்லாமல் வாழ்வது? எவ்வளோ நாள் தான் சுகம் இல்லாமல் வாழ்வது? சொல்லுங்க. அப்போ நமக்கு அதெல்லாம் வேணுமா வேணாமா? எல்லாரும் வேணும்னு ஆசைப்படுறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எல்லாரும் தான் வேணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் கிடைக்குதான்றது தான் பிரச்சனை. கிடைக்கல அப்படின்னா நாம் இங்கே காமாக்கியா தேவி வழிபாடு பண்ணி பாருங்க. காமாக்கியா தேவியுடைய வழிபாடு மிக உயர்ந்த வழிபாடு. இங்கே யாருக்கும் தெரியல. வடநாடுகளில் ரொம்ப பிரபலியமான ஆலயம் காமாக்கியா தேவி. எல்லாம் வந்து அற்புதமான அந்த கோயிலுடைய வரலாறு இருக்குது. அந்த கோயிலுக்கு மக்கள் போக்குவரத்து இருக்கும். சமீபத்தில் கூட திரைப்பட நடிகை தமனா அவர்கள், திரைப்படத்தில் நடிக்கிறாங்க இல்லையா, அந்த அம்மா தமனா, நடிகை தமனா, அந்த அம்மா சமீபத்தில் கூட காமாக்கியா, அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய காமாக்கியா ஆலயத்தில் தரிசனம் பண்ணினாங்க. இதில் என்ன பிரமாதம்னா, ஒரு நடிகர் நடிகையில் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியுதுன்றதுனால திரு அம்பானி அவர்கள் இந்தியாவுடைய பெரிய பணக்காரன்னு சொல்ல போகிற அவரு அங்கே ரொம்ப ஒரு அங்கே நெருக்கமான ஒரு பக்தி உண்டு. எல்லாருமே நிறைய நடிகர் நடிகைகளாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், பெரிய மனிதர்கள் அந்த கோயிலில் ஒரு தரிசனம் பண்ணுறது வழக்கம். நமக்கு தெரியல, காரணம் அது வடநாட்டில் அது இருக்கிறதுனால நமக்கு தெரியல. இங்கே நம்மளுடைய, அதாவது அங்கே அது மட்டும் இல்லை, வருஷத்தில் 3 நாட்கள் அந்த கோயில் வந்து அம்மனுக்கு மாதவிலக்கு காலமாக அந்த கோயிலை மூடுறது உண்டு. எங்கே? வடநாட்டில் இருக்கக்கூடிய அஸ்ஸாம் கோயில் வருஷத்தில் 3 நாள் கோயிலை மூடிடுவாங்க. மாதவிலக்கு காலம், பெண்களுக்கு மென்சஸ், கோயிலை மூடிட்டு பெரிய திருவிழா பண்ணுவாங்க. பெரிய திருவிழான்னா 1 கோடி மக்கள் வருவாங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. மூடி இருக்கும் கோயிலை, சுற்றிட்டு போயிடணும். 24 ஹவர்ஸ் திறந்த கோயில் வந்து காம்பவுண்ட் திறந்துருக்கும், கோயிலை உள்ளே மூடிடுவாங்க, கருவறையை சுற்றிட்டு சுற்றிட்டு போயிடுவாங்க சாமி கும்பிட்டு. பேர்பட்ட இது நம்மளுடைய இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த பனங்காட்டு பாக்கம், அதாவது மாம்பாக்கத்துக்கு பக்கத்தில் பனங்காட்டு பாக்கத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய காமாக்கியா பீடம், ஸ்ரீ காமாக்கியா தேவி பீடம்னு சொல்லுவாங்க. இந்த பீடத்தில் மாசத்துல 3 நாட்கள் அம்மனுக்கு மாத விளக்கு காலம்னு கோயில் மூடுறோம். மூடுறோம்னா கோயில் திறந்திருக்கும், உள்ள கருவறையை மூடி வைப்போம்.